வணக்கம். NEWS 4 செய்திகள். சென்னை ஆயிரம் விளக்கு கிரீம்ஸ் சாலையில் 35 படுக்கைகளுடன் அப்போலோ ஆயுர்வேத மருத்துவமனை தொடக்கம். அப்போலோ மருத்துவமனை குழுமத்தின் சார்பில் சென்னை ஆயிரம் விளக்கு கிரீம்ஸ் சாலை பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள அப்போலோ ஆயுர்வேத மருத்துவமனையை அக்குழுமத்தின் தலைவர் பிரதாப் சி.ரெட்டி திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் அப்போலோ குழுமத்தின் துணைத் தலைவர் பிரீத்தா ரெட்டி, நிர்வாக இயக்குநர் ராஜீவ் வாசுதேவன் உள்ளிட்ட மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டனர். திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அப்போலோ குழுமத்தின் தலைவர் பிரதாப் சி.ரெட்டி நம்மிடம் பேசுகையில், அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஒருங்கிணைந்த மருத்துவ சேவைகள் கிடைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். ஆயுர்வேதம் மனித குலத்திற்கு கிடைத்த வரங்களில் ஒன்று. ஆயுர்வேத சிகிச்சைகளை ஆக்கப்பூர்வமாகவும், துல்லியமாகவும், உயர் தரத்திலும் வழங்க முடிவு செய்து 35 படுக்கைகளுடன் கூடிய மருத்துவமனையை தொடங்கியிருக்கிறோம். இங்கு எலும்பியல், நரம்பியல், வளர்சிதை மாற்றம், குழந்தைகள் நலன், மகளிர் நலன், வளர்ச்சி குறைபாடுகள், முதியோர் நலன், பெருங்குடல் பாதிப்புகள், சுவாச பிரச்சினைகள், நாள்பட்ட காயங்கள், விளையாட்டு காயங்களுக்கு ஆயுர்வேத சிகிச்சைகளும் சிறு அளவிலான துணைநிலை அறுவை சிகிச்சைகளும் அளிக்கப்பட உள்ளன என்று கூறினார். NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.